பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த வருடம் வந்து சனி பெயர்ச்சி வந்து இயற்கை சேதாரம் வந்து நிறைய ஏற்படுத்தக்கூடும். எதனால சார் அந்த மாதிரி ஏற்படுது?
ஒரு கடந்த ஒரு 100 வருடம் 200 வருடம் அந்த பிளேஸில் பூகம்பமே இல்லைன்னா கூட ஏற்கனவே வந்த இடத்துல திருப்பி வர வைக்கிறதுல அவர் வலிமை பெற்று இந்த பொருளாதாரத்தை நசுக்கிற அளவுக்கு இயற்கை பேரழிவுகள் காணப்படும். அதே சமயம் பஞ்சாங்கத்தினுடைய படி பார்த்தீங்கன்னா வைரஸ் நோய்கள் திருப்பி தாக்கும் தான், வைரஸுகளுடைய பாதிப்பு தொடர்ச்சியாக இருக்கும் தான் சொல்லும்.
ரிஷபமுக்கு சொன்னீங்க சார், சின்ன சின்ன இன்னல், அதாவது உடல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். அதற்கான பரிகாரங்கள் எதனா இருக்குமா சார்?
துளாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வலிமையை தருவான். ஆனால் சனி 5, அதனால் வயிறு உபத்திரம் கண்டிப்பாக பார்த்துக்கும். மிதுனத்துக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த சனி பெயர்ச்சி தரக்கூடிய அமைப்பு. குடும்ப சண்டையில் மட்டும் அந்நியர் தலையிடக்கூடாது. கன்னிக்கு வந்து மே மாதத்துலேருந்து எல்லாமே சுபிச்சம். மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கும்.
வணக்கம் சார், உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி சார்.
வணக்கம்மா. சொல்லுங்க.
சார், நீங்கள் சனி பெயர்ச்சி சொல்லியிருந்தீங்க, இந்த வருடம் வந்து சனி பெயர்ச்சி வந்து இயற்கை சேதாரம் வந்து நிறைய ஏற்படுத்தக்கூடும் அப்படின்ட்டு. எதனால சார் அந்த மாதிரி ஏற்படுது?
அப்படி இல்லைம்மா, அதாவது ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம சோபகிருது வருடத்தில் சனி பெயர்ச்சி வந்திருக்கு. அடுத்தது குரோதி வருது, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா விபாசனை வருது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஆராய்ச்சி பண்ணதில் சனி கும்பராசியில் வந்திருக்கிறார். அதாவது வாக்கியப்படியாக இருக்கட்டும் திருக்கணிதப்படியாக சனி வந்து செட்டில் ஆகிட்டார். செட்டில் ஆகிட்டு தன்னுடைய 3ஆம் பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய இடம் வந்து மேஷராசி, செவ்வாயுடைய வீடு. அதனுடைய அமைப்பு வந்து அடுத்தது இந்த சமயத்தில் குருவுடைய வீட்டில் ராகு இருக்கிறார், புதனுடைய வீட்டில் கேது இருக்கிறார், செவ்வாய் வீட்டில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம். மற்ற கிரகங்களோட இந்த லாங் ஸ்டாண்டிங் கிரகம் தான் நமக்கு எப்பவுமே ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியம். சனி வந்து நியாயவான் தர்மவான்றதுனால கும்பராசி என்பது சனியுடைய சொந்த வீடு. மகரத்திலிருந்து சொந்த வீட்டிலிருந்து கும்பத்துக்கு சொந்த வீட்டுக்கு வர்றார். அதனால் எந்தெந்த இடம்லாம் நம்ம சேதப்படுத்தி வச்சுருக்கோம்னு இருக்குல்ல, இயற்கை எந்தெந்த இடம்லாம் பால்படுத்தி வச்சுருக்கோம், இந்த பால்படுத்திய இடத்தெல்லாம் அவர் வந்து சரி செய்வார். எப்படின்னா எல்லா லெவல்லையும் ஒரு 100 வருடத்துக்கு முன்பாக பூகம்பம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கடந்த ஒரு 100 வருடம் 200 வருடம் அந்த பிளேஸில் பூகம்பமே இல்லைன்னா கூட ஏற்கனவே வந்த இடத்துல திருப்பி வர வைக்கிறதுல அவர் வலிமை பெற்றவர். ஸோ நம்ம ஹிஸ்ட்ரியை பார்த்துக்கணும். சயின்டிஃபிக்காக ஏற்கனவே நமக்கு வந்து 100 வருடத்துக்கோ இல்லை 200 வருடத்துக்கு முன்பாக பூகம்பம் வந்தது, இல்லை பெரும் மலையில் சேர்ந்தது, பெரிய நிலநடுக்கத்தில் அடிபட்டது, பெரிய சுனாமியில் பாதித்த ஊர்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உலகம் ஃபுல்லாக திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக கொடுக்கக்கூடியதில் அவர் வல்லமை இயற்கை. அதாவது விஞ்ஞானத்தின் வளர்ச்சி பிரமிப்பாக இருக்கும். மருத்துவத்துறை வளர்ச்சியெல்லாம் வேறு லெவலில் இருக்கும், எதிர்பார்க்காதான் இருக்கும். இந்த கேன்சர் போன்ற கொடிய நோய்கள், மற்ற பெரிய பெரிய நோய், கண்டுபிடிக்க முடியாத நோய், பார்க்கின்சன் நோய், இந்த நோய் அந்த நோய் எதெல்லாம் சொல்கிறாங்களோ அதுக்கெல்லாம் மருந்துகள் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதே சமயம் பெரிய சிக்கலும் வரும். பஞ்சாங்கங்கள் வந்து குரோதி வருடத்துலலாம் மக்கள் கொள்ளையடிப்பான் இருக்கு. அப்போ வேலை வாய்ப்புகளில் பாதிப்பு வரும். இந்த பொருளாதாரத்தை நசுக்கிற அளவுக்கு இயற்கை பேரழிவுகள் காணப்படும். இப்போ கோயம்புத்தூர் தான் தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேருக்கு சோறு போடுதுன்னா அந்த ஊரை, அந்த கோயம்புத்தூர் சுற்றி இருக்க ஊரை தொந்தரவு பண்ண பார்க்கும். அதே போல் தென் மாவட்டத்தில் தான் நிறைய இடத்துல வந்து இண்டஸ்ட்ரி இருக்குன்னா அந்த இண்டஸ்ட்ரி ஹப்புங்க பக்கத்தில் ஏதாவது தொந்தரவு பண்ண பார்க்கும். இதெல்லாம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், கவர்மெண்ட் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் வேர்ல்டில் எந்தெந்த இதெல்லாம், இப்போ ஜப்பான் இருக்கட்டும், ஜப்பானுக்கு வந்து இப்போ நம்ம பேசுகிற நேரத்திலே இந்த புத்தாண்டு வந்த உடனே பெரிய பூகம்பம், சுனாமி அது சுற்றி இருக்கிறது.
ஆமா, ஆமா சார். ம்.
இப்போ அதனால் இந்தியாவுக்கு வராதெல்லாம் கிடையாது.
ம்.
இந்தியாவில் ஏற்கனவே பூகம்பம் வந்திருக்குதுன்னா அந்த சுற்றி பகுதிக்கு திருப்பி ஜாக்கிரதை தான் இருக்கும்.
ஓகே.
குஜராத்தில் வந்திருக்குன்னா தமிழ்நாட்டில் கூட ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்திருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
கேரளா பக்கத்துலலாம் வந்திருக்குன்றாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து எங்கெல்லாம் இருக்குதோ, கடல் உள்ளே வந்த இடம், நிலநடுக்கங்கள் உள்ள எந்த இடம், மலை சரிவுகள் உள்ள எந்த இடம்லாம் திருப்பி திருப்பி பிரச்சனை பண்ணுன்றதுன்னு தான் நான் அதை தான் நான் ரிப்பீட்டடாக சொல்கிறது.
ம். ம். Okay sir.
இப்போது கிளிட்ஸ் நேயர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, சனி வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி டெவலப் பண்ணும், மீடியா டெக்னாலஜி டெவலப் பண்ணும், மெடிக்கல் டெக்னாலஜி டெவலப் பண்ணும், ஏரோஸ்பேஸ் டெக்னாலஜி பயங்கர டெவலப் பண்ணும். இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டெல்லாம் பிரமிப்புனா பெரிய பிரமிப்பு இருக்கும்.
ம்.
அதே சமயம் பஞ்சாங்கத்தினுடைய படி பார்த்திங்கன்னா வைரஸ் நோய்கள் திருப்பி தாக்கும் தான் இருக்குது.
ம்.
இந்த வைரஸுகளுடைய பாதிப்பு தொடர்ச்சியாக இருக்கும் தான் சொல்லுது. ஸோ குப்பையிலிருந்தே கவனமாக இருக்கணும்னு, வைரஸ் குப்பையிலேருந்து கூட வரும்ன்ற மாதிரி தான் பஞ்சாங்கத்தின் குறிப்புகள், அதாவது குரோதி வருடத்தினுடைய பலன்களிலே இருக்கிறது.
ம். ம்.
ஸோ அதே போல் பெரும் தலைவர்கள்னால் பிரபலமான தொழிலதிபர்கள், பிரபலமான விளையாட்டு வீரர்கள், பிரபலத்தில் இருக்கக்கூடிய உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள், அரசியல் தலைவர்கள், அரசியல் குடும்பத்தினர், அதாவது அதே போல் வந்து
ம். ம்.
வெறும் அவங்கள மட்டும் இந்த அரசியல் இல்லாமல் சினிமா பிரபலம், இளம் வயதை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் எல்லாமே வயசானவங்களே பார்க்கக்கூடாது. தேக ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். ஏன்னா ஒரு தலைவன் இழந்த உடனே ஒரு பேனிக் ஒரு நாட்டில் வரும் இல்லையா, அது போல் ஒரு பிரச்சனைகள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே தெரியாத இப்போ வந்து அம்பானி அதானி தான் பெரிய பணக்காரர்கள் சொல்கிறோம். அதே போல் வந்து எலன் மஸ்க்கு தான் உலகத்தில் பெரியது, பில்கேட்ஸ் இப்படியெல்லாம் சொல்கிறோம். சாதாரண சின்ன பசங்கள்லாம் வந்து சாதாரண லெவலில் இருந்த மாணவர்கள் தங்களை கண்டுபிடிப்புகளால் பிரமிப்பாய் பெரிய பணக்காரர்கள்லாம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். கண்டுபிடிப்புகள் தொடர்ச்சியாக வந்திருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். இந்த கண்டுபிடிப்புகள், ஸ்பீட் மிஷின்ஸு எல்லா லெவல்லையும் வரும். அட்வான்ஸ் இது ரோபாட்டிக்காக இருக்கட்டும், அட்வான்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும். ஸோ வளர்ச்சி ஒரு பக்கம், அழிவு ஒரு பக்கம். அடுத்து கும்பத்தில் சனி இருக்கிறது வாக்கியப்படி இன்னும் 2.5 வருஷம் இருந்தாலும் திருக்கணிதப்படி 2 வருஷம் இருக்கட்டும். அடுத்து வரக்கூடிய மீனத்தில் சனி, அங்கே ஒரு 2.5 வருஷம். ஸோ அடுத்தது மேஷத்தில் சனி, அது வந்து நீச்சமாகறாரு. ஸோ அடுத்த ஒரு 7 வருடத்திற்கு உலகத்துக்கு பொதுவாகவே அதில் கும்பத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப தகராறு இருக்கக்கூடிய அமைப்பாக தான் நான் பார்க்குறேன். போர் முகங்கள், பிரச்சனைகள், மக்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து பாதிப்பு, மக்கள்லாம் வந்து பெரிய லெவலுக்கு சம்பாதிச்சவங்களே வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறது, இதெல்லாம் வந்து வாழ்க்கை நிரந்தரமில்லை, ஒரு வட்டம்னு சொல்கிறதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பாடியதற்கெல்லாம் ஏற்றவாறு இருக்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் நாள பிரச்சனையானதெல்லாம் அதுக்கெல்லாம் கடுமையான சட்டம் இந்தியாவில் வரும். இந்தியாவில் வருதோ இல்லையோ, தமிழ்நாடு அரசாங்கம் அதற்கு முதல்ல ஒரு விழிப்புணர்வோ மற்ற மாநிலத்துக்கு முன்மாதிரியாக முதல்வர் இருக்க வேண்டும் இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம். ஏன்னா இதெல்லாம் வந்து பெரிய லெவலுக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடியதாக வரக்கூடிய ஜென்ரேஷன் காட்டுறதுனால இதெல்லாம் பார்த்துக்கணுன்றது தான் நான் சொல்கிறேன்.
ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப விரிவாகவே சொன்னீங்க. மக்களுக்கிடையே இது வந்து நல்ல ஒரு உதவியாகவும் இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் சார். அடுத்தபடியா சனி பெயர்ச்சி பத்தி சொன்னீங்க சார். இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இந்த சனி பெயர்ச்சி எப்படி அமையும் அப்படிங்கறது சொன்னா.
அதாவது முதல்ல வந்து சனி வந்து இப்போ மேஷ ராசி, மேஷத்துலேருந்து மீனம் வரை உள்ள 12 ராசிக்காரர்கள் தான் நம்ம பார்ப்போம் பொதுவாக.
ஆமா சார்.
அதில் சனி வந்து மேஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் வர்றார். அப்போ என்ன ஆகும்னா கண்டிப்பாக சனி வர்றதுனால சனி பார்வை வேறு இருக்குது. ஏற்கனவே ஜென்மகுரு இருக்குது, 12ல் ராகு இருக்குது, 6ஆம் இடத்துல இருக்குது. ரொம்ப நாள் 10 வருஷம் 15 வருஷமாக இருந்த பிரச்சனையெல்லாம் தீந்துரும்.
அந்த டிப்ரெஷன் போயிடும். இந்த டிப்ரெஷன் போகிறதே பெரிய விஷயம். ஏன்னா மேஷத்துக்கு பெரிய பிரச்சனைனா எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலான்னு வரும். தேக ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மேஷன்னாவே நர்வஸும் வயிறும் தான். நான் எப்பயுமே அதை தான் சொல்லுவேன் உங்களுக்கு. அந்த ரெண்டு விஷயமும் கிளியரன்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு மருந்துகள், இயற்கை முறையில் மருந்தெல்லாம் கிடைச்சிடும். நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் வரும். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படும். குடுக்கல் வாங்கல் வாங்கி அந்த இது வட்டி அதிகமாக வாங்கி அது ஒரு செட்டில்மெண்ட் ஆகாமல் வழக்கு எல்லாம் சால்வ் ஆகிடும். அந்த பிரச்சனையாக இருந்தவங்களே சமாதானம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு யார் பிரச்சனை கொடுக்கணுன்றவங்க அவங்களுக்கு பல விதமான பிரச்சனைகள் வந்துடும். அதனால் இவங்க நிம்மதி ஆகிடுவாங்க. அதோடு இவங்க வாழ்க்கை முழுவதும் அந்த பிரச்சனை கொடுத்தவங்க திருப்பி வராத அளவுக்கு ஆகக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு கிரக வலிமை இருக்குது. அதில் தசாபுத்திகள் நன்றாக இருக்கிறச்சு இன்னும் நல்லா வந்துடும். வண்டி வாகன மாற்றங்கள், குறிப்பாக லேண்டு, வீடு, இது போல் கனவுகள் இருந்ததெல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சவங்க கூட ஒன்று சேர்றது அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல சந்தோஷம் காணப்படும். அதே போல் பண வரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். எப்பயுமே ஒரு பண வரவு சரியானவே சந்தோஷமாயிடும். மேஷம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியாக தூங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளெல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சனி பயிற்சி தான் இது. அதே போல் லாபத்தில் இருக்கிறனால சனி இவங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் வரும், வலிமை ஏற்படும். அரசியலில் இருப்பவர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக முன்னேறக்கூடிய அமைப்பு ஏற்படும். சிலர் வந்து இந்த அடுத்த 2 ஆண்டுகள் 26 கூட அசம்பிளி எலெக்ஷன் வருது. ஸோ எம்எல்ஏ எம்பி ஆகிறதெல்லாம் மேஷ ராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய அமைப்பு காணப்படுவது தான் ஆச்சரியமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்பயுமே வந்து முருகருடைய வழிபாடு வந்து திருச்செந்தூர் முருகராக இருக்கட்டும், இது போல் முருகர் வழிபாடு முக்கிய முக்கியம். அறுபடை வீடில் எந்த வீடுக்கு போனாலும் பவர் கிடைக்கும். திருச்செந்தூர்காரர்களுக்கு, அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ சனியானவர் 10ஆம் இடத்துல வரார். ஆனால் அதே சமயம் 11ல் இவங்களுக்கு அடுத்த ஒரு 1.25 வருஷத்துக்கு ராகு இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். வயிறு உபத்திரம் மட்டும் பார்த்துக்கணும். முதுகு தண்டோட வயிறு உபத்திரம், பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றத்துக்கு வரக்கூடிய ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள். அது வந்து பல விதத்தில் ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் முழு உடல் பரிசோதனை மே மாதத்துக்கு முன்னாடியே செஞ்சுக்கிறது ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லது இந்த வருடத்தில்.
ஏன்னா அது வந்து ஹெல்த்து தான் அவங்களுக்கு தொந்தரவு பண்ணும். ஹெல்த்தில் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதை கவனிக்க மாட்டேங்குது. அதனால் இப்போல்லாம் அட்வான்ஸ் வந்துடுச்சு. ஃபுல் மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது வந்து நிறைய விஷயத்தில் நல்லது. அதே போல் குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். கல்யாண அமைப்பில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். டக்கு டக்குன்னு அவங்க எல்லா காரியத்திலும் முன்னோக்கி சொல்லக்கூடிய காலகட்டம் ஏற்படும். ரிஷபத்திற்கு மட்டும் கண்டிப்பாக ஏதாவது சேஞ்ச் ஓவர் வந்தால் பண்ணிக்கணும். அது தொழிலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அதே போல் வண்டி வாகன மாற்றமாக இருக்கட்டும், அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குறது, கூட்டாளிகள்லேருந்து தனியாக தொழில் தொடங்குறது, இது போல் விஷயம்லாம் நல்லாயிருக்கும். பிரயாணங்கள் கண்டிப்பாக நல்லது வரும். ஏதாவது ஒரு ஊரில் போய் செட்டில் ஆகணும்னு நினச்சிருந்தா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அருமையாக உதவும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
சார், இப்போ ரிஷபம்க்கு சொன்னீங்க சார், சின்ன சின்ன இன்னல், அதாவது உடல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும், அதற்கான பரிகாரங்கள் எதனா இருக்குமா சார்?
அதான் ரிஷபராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன திருச்செந்தூர் அறுபடை வீடு முருகர்கள், அதில் ஏதாவது ஒரு முருகர் சரணாகடியாது, சுப்பிரமணிய பூஜங்கம், இது போல் பாடல்களை கேட்கறது வந்து ரொம்ப நல்லது ரிஷபத்திற்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் மந்திராலயம் போகிறது. நான் பிடிச்ச என் குருநாதர் மந்திராலயம் சொல்கிறேன். நீங்கள் சாய்பாபா போகலாம், விஸ்ரீ சாமியார் போகலாம், ரமண மகரிஷி போகலாம், எங்கே வேணுமோ போகலாம். அதாவது ஒரு குரு வழிபாடு மிதுனத்துக்கு. மிதுனத்துக்கு பெரிய லக்கு என்னன்னா இந்த சனி பெயர்ச்சி அஷ்டம சனி விலகிறது. அஷ்டம சனி விலகிறதே அவங்களுக்கு எல்லா விதத்திலும் இந்த மைண்டு கிளியர் ஆகும். மைண்டு கிளியர் ஆச்சுன்னா ஒரு மனுஷன் எல்லாமே முன்னோக்கி போகலாம். இந்த மைண்டு தான் பெரிய டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். அடுத்தது அவங்களுக்கு வந்து குருவுடைய 12ஆம் இடத்துக்கு குரு வரார் மே மாதம். அவருடைய பார்வை வந்து இவங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனையை நீக்கிடும், எதிரிகள்கிட்ட இருந்த பிரச்சனை நீக்கிடும், கடன் அமைப்பில் இருந்த பாதிப்பை நிவர்த்தி பண்ணும், எந்த கடன் வேணுமாலும் செட்டில் பண்ணலான்ற அளவுக்கு ஆகிடும். அடுத்தது மன தைரியம் வரும். அதாவது ஏதாவது நோய் பெருசாக இருந்து கூட ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கூட அந்த மரண பயம் போயிடும். சரி, நமக்கு நல்ல மருந்து வேலை செய்யும், நல்ல டாக்டர்கிட்ட இருக்கார், நமக்கு இந்த சர்ஜரி பண்ணனால எல்லாமே ஸ்ட்ரிக் ஆகும், அது போல் வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அவங்களுக்கு தெம்பு வர ஆரம்பிச்சிடும். அதே போல் குடும்பத்தில் பெரியவங்க ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு மற்றபடி பார்த்தீங்கன்னா 10ல் இருக்கக்கூடிய ராகு பெரிய அளவுக்கு அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் கூடாது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் சண்டை இல்லாமல் இருந்தால் போதும். மிதுனத்துக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த சனி பெயர்ச்சி தரக்கூடிய அமைப்பு. குடும்ப சண்டையில் மட்டும் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப சண்டையில் உங்களுடைய தலையிடக்கூடாது. குடும்ப விஷயத்தில் பஞ்சாயத்து போடாமல் இருந்தால் மிதுனத்துக்கு ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்க. கடக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வந்து திருநள்ளாறு போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அஷ்டமத்தில் வராரு சனி.
8ஆம் இடம். இந்த அஷ்டமத்தில் வந்தாலும் சரி, கண்ட சனி வந்தாலும் சரி, நான் சொல்கிறது வந்து எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. ஆனால் சனி கெட்டவன் கெட்டிட்டனால பாதகாதிபதி அஷ்டமத்தில் வரனால யோகத்தை கொடுப்பார், திடீர் அதிர்ஷ்டம் கொடுப்பார், தைரியமாக முன்னோக்கி செல்லலாம், பெரிய பேர் கொடுப்பார், புகழ் கொடுப்பார், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும், தொழிலில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி காணப்படும், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். அதே போல் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபம் ஏற்படும். அஷ்டம சனியிலும் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் அந்த சனியில் எப்படி பண்ணலாம்லாம் யோசிக்கவே வேணாம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலையும் காப்பாற்றலாம், வெளிவட்டாரத்திலையும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான அமைப்பு திருநள்ளார், அதாவது கடகராசிக்காரங்களுக்கு ஏற்படும். திருநள்ளாறு மட்டும் ஒரு முறை போயிட்டு பொறுமையாக அங்கே உட்காந்து தர்பானேஸ்வரர் சன்னிதானத்தில் சனி பகவானை மனதார பிரார்த்தனை செய்கிறது. அவங்க இதுக்கு போகாதீங்க அதுக்கு போகாதீங்களா, திருநள்ளாறு உங்களுக்கு விசேஷம். எல்லா விதத்திலும் சங்கடங்களை நீக்கும், குடும்பத்தில் ஒத்துமையை ஏற்படுத்தி தரும்.
அது எப்போ வேணா போகலாமா?
எப்போ வேணுமா போகலாம். அந்த சனிக்கிழமை போகிறதெல்லாம் வேண்டாம். எப்போ ஃப்ரீ, எப்போ பகவான் உங்களை விரும்புகிறார், அவர் உங்களை விரும்பினா தான் நீங்கள் பார்க்க முடியும், நீங்கள் நினச்சி ஓட முடியாது. ஸோ இது போல் வந்து கடகத்துக்கு ரொம்ப அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் வாகனத்தில் மட்டும் வித்தைகள் கூடாது. உயரமான இடங்கள், ஸ்டைலாக பேசிக்கின்னு இறங்குறது, ஃபோன் பேசிட்டு இறங்குறது, வழுக்கலான இடங்கள், இது போல் இடத்துல கொஞ்சம் பார்த்துக்கணும். உடற்பயிற்சி தான் பெரிய பரிகாரமாக கடகத்துக்கு நான் பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் 7ஆம் இடம் கண்ட சனி என்று சொல்வார்கள். 7ஆம் இடத்தில் சனி வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். சிம்மத்திற்கு தேக ஆரோக்கியம், தேக ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும். நரம்பு சம்பந்தப்பட்ட, ஞாபக மருதி சம்பந்தப்பட்ட, அதே போல் கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதாவது சிம்மராசிக்காரர்கள் ஹெல்த்தில் எக்ஸசைஸ் தொடர்ச்சியாக பண்ணணும். மெடிடேஷன் ரொம்ப முக்கியம். எப்படி? ஆனால் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பான், பேரை கொடுப்பான், பார்ப்புகழும் நிலைமைக்கு கொண்டு வருவான். எல்லா விதத்திலும் அனுகூலம் காணப்படும். மே மாதம் வரைக்கும் அவங்களுக்கு குரு பலம் இருக்குது. சுபகாரிய தடைகள்லாம் நிவர்த்தி பண்ணும். குரு பார்க்குறாரு, விசேஷ பார்வையாக 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு மே மாதம் வரைக்கும். அதனால் நிறைய விஷயங்கள் இந்த வருடத்தில் அவங்களுக்கு நல்லது கிடைக்கும். மே மாதத்துக்கு பிறகு ஏதாவது சேஞ்ச் கொடுப்பார், பெரிய அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், வாகன மாற்றம் அனுகூலமாக இருக்கும். அதே போல் 2ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால வார்த்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாக்குஸ்தானத்தை மட்டும் கொஞ்சம் சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தில் கூட கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் லவ்வர்ஸாக இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்கணுன்றது தான் நான் சொல்லக்கூடியது. ஏன்னா அதில் வந்து கஷ்டப்பட்டு லவ் பண்ணிக்கின்னு ரொம்ப நாள் இருந்து அதை கெடுக்கிறதுக்குன்னு சிலர் வருவாங்க. அதனால் அந்த நம்பிக்கை கூடாது. அதனால் சிம்மத்துக்கு வந்து நிறைய முன்னேற்றம் கண்ட சனியாக இருந்தாலும் ஏற்படும். கடல் கடந்து உத்தியோகம், கடல் கடந்து செட்டில் ஆகுறது, வேறு நாட்டில் போய் செட்டில் ஆகுறது, வேறு நாட்டு உட டைஅப் பண்ணுறது, கூட்டு தொழில் பண்ணுறது, பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கிறது, இதெல்லாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு சனியானவர் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு வர்றார். 6இல் சனி மறைவது விசேஷம். தைரியம், தன்னம்பிக்கை, எல்லா விஷயத்தையும் கிளியர் பண்ணக்கூடியது. திருப்பதியில் போயிட்டு ஒரு இரவு தங்குறது ரொம்ப விசேஷம். அதே போல் முதுகு, வயிறு, கழிவுகள் போகிற இடத்த மிக கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். கன்னிக்கு மே மாதத்துலேருந்து எல்லாமே சுபிட்சம், எதிர்பார்க்காதெல்லாம் சுபிட்சமாகும். மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். மே மாதம் வரைக்கும் சமாதான கொடியெல்லாம் காட்டக்கூடாது. வெள்ளை கொடி, வெள்ளை பெட்ஷீட்டே சுற்றிக்கணும். மே மாதத்துலேருந்து பெரிய அளவுக்கு அனுகூலம் காணப்படும். மே வரைக்கும் 3 குரங்கு பொம்மையை ஞாபகத்தில் வச்சுக்கணும். கன்னியாராசிக்காரர்கள் கண்டிப்பாக தைரியமாக முன்னேற்கலாம். தொழில் வரும். என்ன செய்கிறோம், என்ன கஷ்டப்படுறோம், இந்த ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறோமேன்னு முதலாளியை நினச்செல்லாம் வருத்தப்பட வேணாம். தனியாகவே தொழில் தொடங்குவீங்க, அதில் பெரிய லெவலுக்கு முன்னேறுவீங்க. உங்களை பார்த்து எல்லாருமே கேலி பண்ணவங்கெல்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். கல்யாணம் நடக்கலை, ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு பிரச்சனையாக இருக்குது, மறுமண அமைப்பு கிடைக்கல, எல்லாத்துலேயும் ஒரே தொந்தரவாக இருக்குது, கல்யாணம் ஆனதுலேருந்து பிரிஞ்சிருக்கும், அவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். கோர்ட்டு வரைக்கும் போன டைவர்ஸ் கேஸெல்லாம் திருப்பி அந்யோன்யம் அதிகரிக்கும். மாமனார் தொந்தரவு, மாமியார் தொந்தரவு, நாத்தனார் தொந்தரவு, உறவுக்காரங்க தொந்தரவு எல்லாம் மாறிடும். நல்ல அனுகூலம் காணப்படும். ஆனால் ஜென்மத்தில் கேதுவும் 7ஆம் இடத்தில் ராகுவும் இருக்கனால நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருக்கணும். கோளர் பதிகத்தை தினமும் கேட்பது என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிக்கு பெரிய மருந்து, பெரிய பரிகாரமாக தான் நான் பார்க்குறேன். உங்களை அப்படி காப்பாற்றக்கூடிய மந்திரம் தான் இந்த கோளர் பதிகம். வேயூர் தோளில் பங்கன் விடுமுண்ட கண்ணன்னு ஆரம்பிக்கக்கூடிய திருஞான சம்பந்தர் மந்திரத்தை கேட்பது கன்னிக்கு தெய்வம் கொடுத்த அனுகிரகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களுக்கு நான் எப்பயுமே ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். இந்த பெரிய பயிற்சி இந்த பயிற்சினா பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற நரசிம்மர் கோயிலுக்கு போயிடணும். நரசிம்மர் தான் துலாத்துக்கு முக்கியம். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள், நரசிம்மருடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வலிமையை தருவான். ஆனால் சனி 5, அதனால் வயிறு உபத்திரம் கண்டிப்பாக பார்த்துக்கணும். யூட்ரஸு, வயிறு, ஹார்மோன் குறைபாடுகள், சாப்பாடு, டைஜஸ்டிவ் எல்லாம் பார்த்துக்கணும். இதில் சின்ன உபத்திரம் இருந்தாலும் நீங்களே போய் மாத்திரை போட்டுக்கிறது, பெரால்கன் மாத்திரை போட்டுக்கிறது, இந்த மாத்திரை போட்டுக்கிறது, அந்த மாத்திரை போட்டுக்கிறதெல்லாம், சைக்ளோபாம் மாத்திரை போட்டுக்கிறதெல்லாம் கூடாது.
ஏன்னா டாக்டரை பார்த்து மருந்தெல்லாம் எடுத்து பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் வந்து ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். துளாராசிக்காரர்கள் தேக ஆரோக்கியம் பார்த்துக்கணும். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40வது பாடல், 59வது பாடல், 75வது பாடலை படிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். ஆனால் மே இப்போ சுபகாரிய சுப பலன்கள் எல்லாம் மே வரைக்கும் ஏற்பட்டாலும் குரு 8ஆம் இடத்துல வர்றது விசேஷம். மேலிருந்து பெரிய திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். நல்ல சுபகாரியங்கள் காணப்படும். சுபவரிய பிராப்தம் ஏற்படும். சுபவரியனால் கடன் வந்தாலும் அது சந்தோஷ கடன் ஏற்படும். வண்டி, வீடு, நிலம் அது போல் நம்மளை டெவலப் பண்ணி கொடுக்கும். அதெல்லாம் ஆச்சரியத்தில் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக ரொம்ப பயப்பட வேணாம், அழட்டிக்காமல் இருக்கலாம். பிள்ளைங்க விஷயத்தில் மட்டும் கோபம் கூடாது. பிள்ளைங்க விஷயத்தில் மட்டும் ஆர்கியூமெண்ட் கூடாது. நான் அம்மா, நான் சொல்கிறத கேளு, நான் அப்பா, நான் இப்படி தான் இருப்பேன், அதெல்லாம் பிள்ளைங்க கிட்ட வேலாது. நல்ல தோழனாக நல்ல தோழியாக மாறிக்கொள்வது தான் துளாராசிக்காரர்களுக்கு மிக முக்கியம். சத்ரு ஜெயம் ஏற்படும். ராகு 6ல் இருக்கிறனால தைரியம் ஏற்படும். எல்லாவற்றிலும் சமாளித்து முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம் ஏற்படும். வேற்றுமொழி மதத்தினரால் மிகப்பெரிய ஆதாயத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு பழனி முருகர் தான் மிக முக்கியம். எப்பவுமே விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்த காலத்தில் பிரச்சனைனா பழனியில் போய் உட்காந்துடணும். காலையில் ஒரு தரிசனம் பார்க்கணும், சாயங்காலம் ஒரு தரிசனம் பார்க்கணும். பழனியுடைய சிரசு விபூதின்னு தலையில் வச்சு கொடுக்கக்கூடிய விபூதி வாங்கின்னு வந்து நல்ல விபூதியோட கலந்து டெய்லி வயிற்றுல வச்சுன்னு வந்தாவே விருச்சகத்துக்கு அனுகூலம் காணப்படும். கண்டிப்பாக அவங்க வந்து தேக ஆரோக்கியத்தில் கால் பார்த்துக்கணும். காலில் ரொம்ப முக்கியம். தொடையிலிருந்து கால், முதுகு, கழுத்து, தலை சுற்றல், மயக்கம் போன்ற பிரச்சனையை கவனமாக இருக்கணும். அர்த்தாஷ்டம சனிக்குள்ளே வராங்க. 4ஆம் இடத்தில் சனி. அதனால் சனியுடைய பாதிப்பு, அஷ்டம சனியுடைய பாதி பாதிப்பு இருக்குன்றது தான் அதனுடைய விதி. ஸோ எக்ஸசைஸ் வந்து விருச்சகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மன அழுத்தம் கூடாது. ஆனால் சத்ரு ஜெயம் ஏற்படும். பிள்ளைங்க விஷயத்தில் கோபம் கூடாது. லாபம் காணப்படும். கோயில் கட்டுறது, கோயில் திருப்பணி பண்ணுறது, கோயிலுக்கு புதுசாக ஏதாவது பண்ணி கொடுக்கறது, கோயிலுக்கு பொருள் வாங்கி கொடுக்கறது, அட்லீஸ்ட் கோயிலில் இருக்கிற விக்கிரகத்துக்கு வந்து ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கறது, வஸ்திரம் சாத்துதல், ஏதாவது ஒரு கைங்கரியம் கண்டிப்பாக பண்ணிக்கினே இருக்கக்கூடிய அமைப்பு 3 வருஷம், அதாவது 2 வருஷத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஏதாவது ட்ரஸ்ட் இருக்கும், உங்களை கூப்பிடாமல் அவங்களே உங்கள் பேரை போட்டுருவாங்க. அதனால் கோயிலுடைய ஆன்மீக இதுக்கு போகிறது, அயோத்தி ராமர் கோயிலுக்கு போகிறது, கட்டின புதுசில் உடனடியாக போய் பார்க்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுவது, மலை கோயில்களுக்கு போகிறது, இமாலயாஸுக்கு போகிறது, சபரிமலைக்கு போகிறது, எங்கேயாவது டூர் போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதே சமயம் நல்லா பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேருந்து சுபகாரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். ஏன்னா குரு வந்து சமசப்தமத்தில் வரப்போகிறார். சமசப்தத்தில் வந்து கல்யாண அமைப்பெல்லாம் இந்த சமயத்தில் அர்த்தாஷ்டம சனி, நான் இப்போ கல்யாணம் பண்ணேன் எப்படின்னா அடுத்த 12 வருஷம் அவன் குரு சமசப்தமத்துக்கு வருது. இது தேவையான்னு யோசிச்சுக்கோங்க. டக்கு டக்குன்னு நல்ல காரியம்லாம் டக்கு டக்குன்னு பண்ணிக்கோங்க. வண்டி வாகனத்துலலாம் வித்தைகள் வேண்டாம். வண்டி வாகனம் நல்ல வண்டி வாகனமாக புதுப்பிச்சு கொஞ்சம் கடன் வாங்கினாலும் தைரியமாக வாங்குங்க. தொழில் அமைப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழிலை நீங்களே கெடுத்துக்க கூடாது. வேலை செய்கிறவங்க கிட்ட ஓவராக டென்ஷன் ஆகி கத்துறது மட்டும் கூடாது. அப்புறம் மெடிடேஷன் கண்டிப்பாக கற்றுக்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மெடிடேஷனை நல்லா பண்ண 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 நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நல்ல அனுகூலம் காணப்படும். தொலைதூரத்தில் உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை நிச்சயமாக விருச்சகத்துக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். தித்திக்கும் தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.